MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து இலங்கை கப்பற்படை தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்படி தாக்குதல் நடத்தினாலும் கூட தன்னோட உயிரை கூட பொருட்படுத்திக்காம தொடர்ந்து இவங்க கடலுக்கு மீன் பிடிக்க போறாங்க. அப்படி மீன் பிடிக்க போறவங்க திரும்ப வெளியில வரும்போது இறந்து பிணமாக தான் வராங்க. இப்படி வரவங்களுக்கு இந்த மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க, இலங்கை கப்பற்படையால தமிழக மீனவர்கள் ஏன் தாக்கப்படுறாங்க, இதோட பின்னணி என்ன அப்படின்றதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். கடந்த புதன்கிழமை, அதாவது ஜூலை 31ஆம் தேதி தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்றாங்க. இப்படி மீன் பிடிக்க செல்றவங்க கிட்டத்தட்ட 359 படகுகள்ல அவங்க பயணம் பண்றாங்க. இந்த 359 படகுகள்லையும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க கடலுக்கு செல்றாங்க. இதுல 2000 மீனவர்கள் சேர்ந்த ஒரு குழு என்ன பண்றாங்கன்னா வாக்ஜலம் அப்படின்ற ஒரு பகுதிக்கு மீன் பிடிக்க போறாங்க. இப்படி மீன் பிடிக்க போறவங்கள இலங்கை கப்பற்படை என்ன பண்ணுதுன்னா தாக்குதலை மேற்கொள்றாங்க. இந்த தாக்குதல்ல கார்த்திகேயன் அப்படிங்கிறவரோட சொந்த படகு வந்து மூழ்கடிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மலைச்சாமி அப்படின்றவரை தன்னோட துப்பாக்கி முனையில வீழ்த்திருக்காங்க இலங்கை காவல்படை. இந்த துப்பாக்கி முனையில வீழ்த்தப்பட்ட மலைச்சாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து அவரோட பிடலமா வந்து வெளியெடுக்கப்படுறாங்க. அதை தொடர்ந்து ராமச்சந்திரன் அப்படின்ற ஒருத்தர் இது வரைக்கும் எங்க இருக்காரு அப்படின்னு தெரியாம தேடுதல் பணியில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தப்பி இப்போ வெளியில வந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா முத்து, இன்னொருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா மூக்கையன் அப்படின்ற 2 பேரும் உயிர் தப்பி வெளியில வந்திருக்காங்க. வெளியில வந்து அவங்க பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டிகளும் கொடுத்திருக்காங்க. இதுல இறந்தவர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த மலைச்சாமின்ற நபரு. இந்த நபருக்கு பாத்தீங்கன்னா தமிழக அரசு சார்பா அந்த மாவட்ட IAS என்ன பண்ணிருக்காருன்னா தமிழக முதல்வரோட நிவாரண உதவியில இருந்து கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா நிதி எடுத்து அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டா இறந்த ஒரு உயிர் மீண்டு வந்துருமாங்க. எல்லாத்துக்குமே இப்போ கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்களுக்கு 10 லட்சம், இதில் இறந்தவங்களுக்கு 10 லட்சம்னா ஒரு மீனவன் மீன் பிடிக்க போறான்னா அவனை பாதுகாப்பாக கொண்டு வரது யாரோட வேலை, அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட வேலைன்னா இந்த மாநிலத்தை சேர்ந்த அரசோட வேலையும் இந்த நாட்டோட சேர்ந்த அரசோட வேலையும் தான். ஆனால் இதை செய்ய தவறப்படுற இந்த அரசு இறந்துட்டா பணத்தை கொடுத்து அதை ஈடு கட்டிட முடியும் அப்படின்னா இது எந்த மாதிரி உதாரணத்தை மேற்கொள்ள முடியுங்க? ஆந்திராவுக்கு கூலி வேலைக்கு போறாங்க மரம் வெட்டுறதுக்கு, அதுல 20 பேர் ஆந்திராவை சேர்ந்த காவலர்கள் சரி சுட்டு கொல்றாங்க. அந்த 20 பேருக்கும் தமிழ்நாடு அரசு எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல. அது குறித்து அவங்க பெரிய அளவில் வந்து எதுவுமே வந்து நடவடிக்கை எடுக்கப்படல. கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டதுனால தமிழ்நாட்டிலேருந்து அங்கே ஒரு லாரி ஒரு வண்டி போனாலும் அதை அடிச்சு நொறுக்குறாங்க. தமிழனா அந்த அளவுக்கு அடிச்சு கொடுமை பண்றாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாரில் தண்ணி கேட்டாலுமே கேரளாவிலேருந்து நமக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களும் நம்ம மேலே வந்து வெறுப்பில் தண்ணி கொடுக்க மறுக்கிறாங்க. இப்படி சுற்றி உள்ள அத்தனை இதுவுமே நம்மளை நிராகரிச்சாலும் கூட தமிழ்நாடு அரசு சார்பாக முதல்வர் அவர்கள் எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்கவும் மாட்டேங்கிறாரு, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவும் மாட்டேங்கிறாருங்க. இது எந்த வகையிலங்க சரியா இருக்கும்? இதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு இதுல வந்து நடவடிக்கை எடுக்கணும், மத்திய அரசு இதுல தலையிட்டு இதை முடிச்சு தரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதுக்கு மாநிலத்தில் நீங்க இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் மத்திய அரசு மத்திய அரசு அப்படின்னா மாநிலத்தில் நீங்க எதுக்கு ஐயா இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அது மட்டும் இல்லாம மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுக்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கண்டனம் தெரிவிக்கிறது மட்டும்தான் நீங்க இருக்கீங்களா? தன்னோட எல்லைக்குள்ள வந்தாலே சுட்டு தள்ளுற இலங்கை ராணுவத்துக்கு எந்த விதமான ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு பயத்தையுமே நீங்க ஏற்படுத்த மாட்டீங்க. நீங்க சரியான முறையில் ஒரு பயத்தை ஏற்படுத்துனீங்கன்னா இன்னைக்கு இலங்கை கப்பற்படை எதுக்காக தமிழனை சுட போறாங்க, தமிழ் மீனவர்களை சுட்டு தள்ள போறாங்க? அவங்க தள்ள மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். நம்ம வந்து அவனை சுட்டா திருப்பி சுடுவான் அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். அந்த பயத்தை ஏற்படுத்த வேண்டியது யாரோட வேலை? உங்களோட வேலை. ஆனா அதெல்லாம் செய்ய தவற நீங்க வெறும் கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சீங்கன்னா அது எந்த வகையில சரி? இந்த தாக்குதலுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா பல்வேறு வகையான தாக்குதலை இலங்கை கப்பற்படை தமிழக மீனவர்கள் மீது நடத்திருக்காங்க. இதுக்கும் பல வருடங்களுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இலங்கை கப்பற்படைங்கிறது தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 வருடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் வந்து கடலுக்கு மீன் பிடிக்கும் போது அவங்களோட படகுகள் எல்லாம் பறிமுதல் பண்ணி 8 பேரை வந்து கைது பண்ணாங்க. கைது பண்ணது மட்டும் இல்லாம அவங்களோட படகுல உள்ள 100 படகுல உள்ள மீன்களை அத்தனையுமே எடுத்து மறுபடியும் கடலுக்குள்ளே எரிஞ்சிட்டாங்க. தமிழக மீனவர்கள் ஒவ்வொருத்தரும் தன்னோட உயிரை கூட பொருட்படுத்திக்காம கடலுக்குள்ள சென்று அந்த மீனை பிடிக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். அந்த வலையை எடுத்து விரித்து அதில் மீன் மாட்டி அதெல்லாம் எடுத்து அது ரொம்ப கஷ்டங்க. அப்படி மீன் பிடிக்கிற இவங்களை அந்த மீனெல்லாம் எடுத்து கடலுக்குள்ளே போட்டால் அவங்களுக்கு எந்த மாதிரி மன உடைச்சிருக்கு அவங்க ஆளாவாங்க. அவங்க எப்படி வெளியில் வந்தாலுமே அவங்களுக்கு பிரயோஜனமே இல்லையே, அந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. 7 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் நடுவில் மீன் பிடிக்க போகிறாங்க தமிழக மீனவர்கள். அதுவும் அந்த முறையும் பார்த்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் வந்து சுட்டு தள்ளப்படுறாங்க, கிட்டத்தட்ட தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதலில் என்ன பண்றாங்கன்னா ஒருத்தர் மேல வந்து துப்பாக்கி சூடு நடத்தப்படுறாங்க. அவரோட பேர் பார்த்தீங்கன்னா சாரூன் அப்படின்றவருங்க. இந்த சாரூன்றவர் மேல துப்பாக்கி சூடு நடத்தி அவர் காயம் அடைஞ்சதுனால பயம் தாங்க முடியாம அவர் என்ன பண்றாருன்னா நேவிக்கு கால் பண்றாரு. இந்திய ராணுவத்துக்கு, அதாவது இந்திய நேவிக்கு கால் பண்றாரு. இந்திய நேவி வந்து நம்ம எப்படியாச்சும் காப்பாத்திரும் அப்படின்னு கால் பண்ணா ஃபோன் பண்ணி லைன் எடுத்துட்டாங்க. அந்த காலில் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறவங்க ஹிந்தியில பேசுறாங்க, இவர் தமிழில் பேசுறாரு, அவங்க ஹிந்தியில் பேசுறாங்க. அவர் என்ன பேசுறாரு இவருக்கு புரியல, இவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கு புரியல. அவங்க மொத்தத்தில் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. உயிர் பிழைச்சி ஒரு வழியாக கடல் சேர்ந்து வராருங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் அந்த மாதிரி எனக்கு பயம் ரொம்ப தாங்க முடியலங்க, எனக்கு அந்த அளவுக்கு உயிர் பயத்தை கொடுத்துட்டாங்க, கிட்டத்தட்ட எனக்கு துப்பாக்கியாலும் சுட்டுட்டாங்க, நான் நேவிக்கு கால் பண்ணால் எனக்கு மொழி புரிய மாட்டேங்குது, எனக்கு மொழி புரிஞ்சுதான் நான் ஒரு வேளை அவங்கள வர வச்சு நான் என்னோட உயிரை நான் காப்பாற்றிருக்க முடியும், அங்கே இன்னும் எத்தனையோ உயிர்கள் போணுச்சுன்னு எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ஒரு எல்லையில ஒரு பாதுகாவலர் வைக்கிற நீங்க எதற்காக தமிழ் மொழி தெரிஞ்சாலும் அங்க வைக்க மாட்டேங்கிறீங்க? அங்க தமிழ் மொழியில உள்ள வீரர்கள் நீங்க வச்சிருந்தீங்கன்னா தமிழக மீனவர்கள் கால் பண்ணி அவங்க பேசும்போது அவங்களோட பிரச்சனை என்னன்னு அவங்களால சொல்ல முடியும், அந்த பிரச்சனையை அவங்க சரி செஞ்சுக்க முடியும். எங்க பார்த்தாலுமே வெறும் ஹிந்தி மொழி தெரிஞ்சவங்க, ஆங்கில மொழி தெரிஞ்சவங்க நீங்க வேலைக்கு வச்சீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரவங்க அவங்களோட பிரச்சனை எப்படிங்க வெளிக்கொண்டு வர முடியும்? 6 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே மாதிரி இந்த இலங்கை கப்பல் படை இன்னொரு தாக்குதலையும் மேற்கொள்றாங்க. இதே இடத்துல தாங்க இந்த கச்சத்தீவுக்கும் தனுஷ்கோடிக்கும் நடுவுல தான் இந்த தாக்குதலை பண்றாங்க. இதுல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மீனவர்கள் மீது பாட்டிலு, கம்பி, இரும்பு, கற்கள் இது போன்ற பல வகையான ஆயுதங்களை கொண்டு அவங்க மேலே தாக்குதலை மேற்கொள்றாங்க. ஒவ்வொருத்தரும் உயிர் பயத்தில் என்ன பண்றாங்கன்னா தப்பிச்சு ஒரு வழியாக வந்து வீடு சேர்ந்து வராங்கங்க. அவங்களோட போட்டு எல்லாத்தையுமே சேதாரப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அவங்களோட வலைகளை எல்லாமே கிழிக்கப்படுறாங்க. அவங்களோட வலைகளையும் எடுத்துட்டு போயிடுறாங்க, படகுகளையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி அச்சுறுத்தல்களை பண்ணக்கூடிய ஒரு அரசு தான் இந்த இலங்கை. இது மட்டும் இல்லாம தங்கச்சிமிடம் மீனவர் மேல துப்பாக்கி குண்டு பாய்ஞ்சு அவர் கண்ணில் உள்ள நரம்பு பாதிக்கப்பட்டு அவரோட பார்வையை இழந்துட்டாருங்க. இது மட்டும் இல்லாம 2021 ஆண்டுல பாத்தீங்கன்னா 55 பேருங்கிறத சிறைப்படுத்திருக்காங்க, கைது பண்ணி எல்லை மீறி வந்து மீன் பிடிக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலங்கை கப்பற்படை சிறைப்படுத்தினாங்க. 2022ஆம் ஆண்டு தமிழக மீனவர்கள் மீது இந்திய கப்பற்படை வந்து மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்துறாங்க. இந்த தாக்குதலில் ஒருத்தர் வந்து இறந்துடுறாருங்க. இன்னொருத்தர் மேல தோட்டா பாஞ்சிருது. அவர் வந்து கடுமையான ஒரு காயப்பட்டுட்டாரு. அவர் எப்படியாச்சும் மீட்டு கொண்டு போய் நம்ம காப்பாற்றணும் அப்படின்றனால இந்திய கப்பற்படை என்ன பண்றாங்கன்னா விமானப்படையை வர வச்சு அதன் மூலியமா என்ன பண்றாங்கன்னா ராமேஸ்வரத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்படுறாங்க. அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை எங்களை தாக்குற மாதிரி இந்திய கப்பற்படை எங்களை தாக்குது, இதுதான் எங்களால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து வேதாரண்யத்தில் உள்ள மெரைன் காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்று இருந்துச்சு. இந்த புகாரின் அடிப்படையில் தாக்குதல் நடத்தினவங்க மீது எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சுங்க. 3 பிரிவுகளில் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. என்னென்ன பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா, உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் விளைவிச்சதாகவும், பயங்கரமான ஆயுதங்களை கொண்டு தாக்குனதாகவும், கொலை முயற்சியாகவும் மொத்தம் 3 பிரிவுகள் மீது யார் தாக்குதலை மேற்கொண்டாங்களோ அவங்க மேல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. ஆனால் யாருமே சிறைப்படுத்தப்படலைங்க. அவர் ஒரு வழியாக மீண்டு வெளில வந்துட்டாருங்க. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டுல இதே மாதிரியே இந்திய கப்பற்படைங்கிறது தமிழக மீனவர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 2 முறை பார்த்தீங்கன்னா இந்திய கப்பற்படை தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. இலங்கை தான் வந்து தாக்குதல் நடத்துறாங்கன்னா அவங்க வந்து வேற நாடுங்க, நம்ம வந்து எல்லையை தாண்டி போறோம் அப்படின்றதுனால நம்மளை சுடுறாங்க அப்படின்ற அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்திய கப்பல் படை ஏங்க நம்ம மேல தாக்குதல் நடத்தணும், நம்ம மீனவர்கள் தானே, ஒரே நாடுன்னு சொல்றீங்க, ஏன் நீங்க சுடணும் அப்படின்ற ஒரு காரணத்தை கேட்டா இவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னு பாருங்க. இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கும் இந்தியாவிலேருந்து இலங்கைக்கும் பண்டமாற்ற முறை நடந்துங்க. அது சட்டத்துக்கு விரோதமா பண்டமாற்ற முறை பண்றாங்க. இதை வந்து நாங்கள் பிடிக்கணும் அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து நிற்க சொன்னோங்க இவங்களை. அவங்க நிற்காம போட் எடுத்துட்டு போனாங்க, அதனால தான் நாங்கள் சுட்டோம் அப்படின்னு அப்பட்டமான ஒரு சொன்னாங்க இந்திய கப்பல் படை. மூன்றாவதா யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையை சேர்ந்த கடல் கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்துறாங்க தமிழ் மீனவர்கள் மீதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டுல காரைக்கால் மயிலாடுதுறை உள்ள பகுதியில் உள்ள மீனவர்கள் என்ன பண்றாங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்கு செல்றாங்க. அப்படி போறவங்க மேல இலங்கையை சேர்ந்த கடல் கொள்ளையர்கள் மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதலின் பேர்ல 6 பேர் வந்து சிறைப்படுத்துறாங்க. 6 பேரை வந்து தாக்குதல் படுத்தி அவங்க கைவசம் வச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க மீன் பிடிக்க கொண்டு வந்த வலைகள் எல்லாருமே இவங்க வந்து கைப்பற்றுறாங்க. கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா மதிப்புள்ள வலைகளை எடுத்தது மட்டும் இல்லாம 4 பேரோட போனையும் இவங்க எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஜிபிஎஸ் ஒன்று பயன்படுத்துவாங்க பாத்தீங்களா, இந்த ஜிபிஎஸ் விலை பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் இருக்குங்க. இந்த ஜிபிஎஸ் அவங்க திருடிக்கிட்டு இவங்களை படுகாயம் அடைகிற அளவுக்கு மிகப்பெரிய அளவு தாக்குதல் நடத்திட்டு அவங்க தப்பி சென்றுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா கரை ஒதுங்கி நாகப்பட்டினத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் காவல்துறை அதிகாரிகிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க.
அதுக்கப்புறம் பல்வேறு வகையான போராட்டங்களும் எழுந்தது. இந்த மாதிரி வந்து தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, இதுக்கான நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனவர் சங்கம் சார்பாக பல்வேறு வகையான போராட்டத்தையும் முன்னெடுத்தாங்க. இந்த மாதிரி தமிழக மீனவர்கள் 800க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்திருக்காங்க. மீன் பிடிக்க போனவங்க இந்த மாதிரி கடற்கொள்ளையர்கள் மூலியமாகவும் இலங்கை கப்பற்படை மூலியமாகவும் தாக்கப்பட்டு 800க்கும் மேற்பட்ட வந்து இறந்திருக்காங்க. இத்தனை பேரையும் பறி கொடுத்த அந்த குடும்பம் இன்னைக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. நம்ம எல்லாருமே வகை வகையாக மீன் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர அந்த மீனெல்லாம் பிடிச்சு கஷ்டப்பட்டு கொண்டு வர மீனவர்களோட பாதிப்பை பற்றி என்னைக்குமே யாருமே யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக இன்றைக்குள்ள ஆட்சியாளர்களும் அரசாங்க அதிகாரிகளும் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான விமர்சனங்கள் எழுதிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி கச்சத்தீவு அந்த நடுவில் தான் அதிகப்படியான தாக்குதலை நடத்துகிறாங்க இலங்கை கடற்படையினர். ஏன்னு பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை இலங்கை கிட்ட கொடுத்ததுனால அது அவங்களோட எல்லைக்கு உட்பட்டதாயிடுது. அங்கே தமிழர்கள் கால் வச்சா இது எங்க எல்லை அப்படின்றதுனால அவங்க தாக்குதலை நடத்துறாங்க. இதுவே அது இந்தியாவோட சேர்ந்ததா இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த அளவு மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்காது, தமிழக மீனவர்கள் யாருமே கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்பேற்பட்ட பல்வேறு வகையான தாக்குதலை தமிழர்கள் மீனவர்கள் நடத்துனதுனால நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த செந்தமிழன் சீமான் அவர்கள் ராமேஸ்வரத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீ என் மீனவனை அடிச்சா நான் இங்க உள்ளவன் மாணவனை அடிப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த பதிவின் காரணமா அவர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருடம் அவர் சிறைப்படுத்தினாங்க. இந்த மாதிரி மீனவர்களை சுடுறதுனால தான் அந்த வார்த்தையை சொன்னார் அவரு. அதுக்கான தக்க நடவடிக்கையை இந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தா அவர் ஏன் அந்த மாதிரி வார்த்தையை சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இறந்து போன குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா நிதி கொடுத்தா அந்த குடும்பம் வந்து சந்தோஷமா இருந்துருமாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்திருப்பாரு. அந்த பிள்ளைகள் வந்து தன்னோட தகப்பனை பிரிஞ்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவங்க எப்படி வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க அப்பா முகத்தை பார்க்க முடியாம இருப்பாங்க. சில பேரோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கனவுகள் இருந்திருக்கும். தன்னோட அப்பா கூட வாழ்க்கை ஃபுல்லாக அவங்களோட அப்பாவோட அவங்க வாழ முடியாமல் போயிரும்ல. இந்த மாதிரி வீட்டுக்காக நம்ம எப்படியாச்சும் கஷ்டத்தை நீக்கிடணும், நம்ம பிள்ளைகளை நம்ம எப்படியாச்சும் நல்ல வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் இந்த மீனவர்கள் எல்லாருமே வேற வேலை தெரியாததுனால மீன் பிடிக்க கடலுக்கு போறாங்க. இப்படி போறவங்களை தாக்குற இந்த இந்திய கடற்படையும் சரி, இலங்கை கடற்படையும் சரி, இலங்கையோட கடற்கொள்ளையர்களும் சரி தொடர்ந்து தாக்குதலை மேற்கொள்றதுனால இதுல பாதிப்புக்கு உள்ளாகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக மீனவர் தாங்க. இப்பேற்பட்ட பாதிப்புக்கு உள்ளாகிற இவங்க தன்னோட குடும்பத்தை இழந்து அந்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா வறுமையில மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை சந்திக்கிறாங்க. இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு தலைவராக ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் இருந்த வரைக்கும் தமிழக மீனவர்கள் மீது எவன் ஒருத்தனும் கையை கூட வைக்கலங்க, தொட கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. இவனை தொட்டா நம்மளை அடிப்பான் அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சுங்க. ஆனா இன்னைக்கு அந்த பயம்ன்றது இல்லை. ஏன்னா அவர் இன்னைக்கு இல்லை அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த மாதிரி தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அவங்க இறந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா நிதி உதவி பண்ணி அந்த குடும்பத்தை வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்காம இனிமே தமிழக மீனவர்கள் யாருமே சுட்டு கொல்லப்படாமல் அவங்க வந்து போகிறவங்க மீண்டு வந்து அதே மாதிரி பாதுகாப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். நீங்கள் எங்கள் மீனவன் அடிக்கிறீங்க, ஆனால் இங்கே உள்ள உங்கள் மாணவர்கள் அனைவருமே நல்லா தானே படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு கொடுக்குறோமானா கிடையாதுல்ல. வகை வகையான மீனை வாய்க்கு ருசியாக திங்க தெரியுது, ஆனால் அந்த மீனை கொண்டு வர மீனவனுக்கு ஒரு பிரச்சனைனா நடவடிக்கை எடுக்க தெரியல.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.